திங்கட்கிழமை, ஏப்ரல் 7 2025. மேஷம் aries-mesham பொருள் இழப்பை தவிர்க்க எச்சரிக்கையுடன் இருக்கவும். சந்தேக உணர்வு, பயம் அதிகரிக்கும். வியாபார பயணங்களில் எதிர்பார்த்த வருமானம் இருக்காது. பிடிக்காத உறவுகள் சந்திப்பதில் மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபம் taurus-rishibum சகோதரர்களால் இலாபம் ஏற்படும். பிறருக்கு உதவும் தியாக மனப்பான்மையை கைவிடுவது நல்லது. பெண்களின் அன்றாட வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. மிதுனம் gemini-mithunum தொழிலில் எதிர்பார்த்த இலாப வரவின்றி பணமுடி ஏற்படும். கல்வியில் முன்னேற்றத் தடைகள் ஏற்படலாம். சமாளிக்க முடியாத செலவுகள் ஏற்பட்டாலும் சரி கட்டிவிடுவார்கள். கன்னி virgo-kanni திருமணம், நண்பர்கள் சந்திப்பு, ஆசைகள் நிறைவேறுதல், சுவையான உணவு என அனைத்து சுகமாக அமையும். இன்று கற்பனை உலகிலேயே பயணிப்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல ஆதாயங்களை அடைவீர்கள்.
மகரம் capricorn-magaram காதல் உணர்வு தலை தூக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் ஆதாயம் அடையலாம். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டமான நாள்.
கடகம் cancer-kadagam தனவரவு அதிகரிக்கும். பெற்றோர்களால் நன்மை பல பெறுவீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மையோடு செயல்படுவீர்கள். கடல் கடந்த விவகாரங்கள் வெற்றியளிக்கும். சிம்மம் leo-simmam தங்கள் மனையாள் இனிய மாற்றங்களை விரும்புவார். அதனால் ஏற்படும் வீண் செலவுகள் மூலம் பணமுடை ஏற்படும். சிலருக்கு உடலிலும் மனதிலும் ஒரு நிலையற்ற தன்மை நிலவும். துலாம் லிப்ரா துலம் தொழில் வியாபாரம் மூலம் அதிக இலாபம் அடைவீர்கள். தங்கள் புதிய சாதனையால் வீட்டில் தங்கள் மதிப்பு உயரும். புதிய பெண் தோழியின் நட்பு உள்ளம் மகிழும். மீனம் பைசீஸ் மீனம் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. காரிய வெற்றி எட்டாக்கனியாகும். காரியங்களில் பயணங்களில் தடைகள் ஏற்படும். அஜீரணம் ஏற்படும். தனுசு சஜிட்டேரியஸ் தனுசு நிம்மதியற்ற தன்மையால் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு பண இழப்புகள் ஏற்படும். கோபத்தால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சந்தோஷம் குறையும். விருச்சிகம் ஸ்கார்பியோ விருச்சிகம் ஆரோக்கிய நிலை சீராக இருக்கும். ஏதாவது ஒரு நினைவில் மனம் உழல்வாதல் தெய்வ சந்நிதியில் அமைதி தேடலாம். பயண ஆர்வமும் சூழ்நிலை மாற்றத்தையும் விரும்புவீர்கள். கும்பம் அக்வேரியஸ் கும்பம் தனவரவு கூடும். நண்பேண்டா என நண்பர்கள் ஓடிவந்து உதவுவர். சுகமான இனிய பயணங்கள் மகிழ்ச்சி அளிக்கும். பெயரும் புகழும் கூடும். சொந்த வீடு அமையும்.